வணக்கம் நேயர்களே, சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா அலாவுதீன் கில்ஜியை பற்றி தொடர்ந்து பார்க்க போகிறோம். அலாவுதீன் கில்ஜியோட இராணுவ வெற்றி மிகவும் பிரசித்தி பெற்றதுன்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அலாவுதீன் கில்ஜி குஜராத் மீது படையெடுக்கிறார். அந்த குஜராத் மீது படையெடுத்து வரும்போது அந்த அரசியான கமலாதேவியை வந்து அவர் வந்து மணந்துக்கிறாரு. அதே மாதிரி அவருக்கு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அடிமை வந்து கிடைக்கிறார். அந்த அடிமை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாலிக் கஃபூர் அப்படிங்கிற அடிமை. அந்த அடிமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீரமிக்க ஒரு அடிமை. அவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலி. அந்த அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நிறைய தென்னிந்தியாவை நோக்கி படையெடுப்பு நடத்துகிறாரு. தென்னிந்தியாவை நோக்கி படையெடுப்பு நடத்தி எல்லா பகுதியிலும் வந்து அவர் கண்ட்ரோலருக்கு கொண்டு வர்றாரு. ஒய்சாலா பகுதி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர்களில் வெல்றாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவகிரி நோக்கி படையெடுக்கிறாரு, அங்கேயும் வந்து வெல்றாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியா முழுக்க வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் வருதுன்னா டெல்லி சுல்தானியத்தோட கட்டுப்பாட்டில் வருது. அலாவுதீனோட கில்ஜியோட பரப்பு வந்து ரொம்ப விரிஞ்சு போய் இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய வருமானமும் வந்து அதிகமாக இருக்குது. அலாவுதீன் கில்ஜி எவ்வளோதான் போர் வெற்றி பெற்றாலும் எவ்வளோதான் நயவஞ்சகமாக இருந்தாலும் அவருடைய நிர்வாக திறமை வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அவர் என்ன பண்ணுறாருன்னா உயர்குடிகள் தான் நமக்கு வந்து ரொம்ப வந்து எதிராக இருப்பாங்க அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, அந்த உயர்குடிகளுக்கு வந்து ஒரு மது விருந்தெல்லாம் நிறைய நடக்கும். அந்த மது விருந்தை வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா எதிர்க்கிறார். இனிமேல் யாரும் வந்து மது விருந்தெல்லாம் வந்து நடத்தக்கூடாதுன்றார். ஏன்னா எல்லோரும் ஒன்றா சேர்ந்தால் தானே பிரச்சனை, யாரும் ஒன்றா சேராதீங்கன்னு சொல்லிட்டு மது விருந்தை வந்து தடை செய்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நிர்வாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குதிரைக்கு வந்து சூடு போடும் முறையை வந்து அறிமுகப்படுத்துகிறார். ஏன் வந்து குதிரைக்கு சூடு போடும் முறையை அறிமுகப்படுத்துறாங்கன்னா நிறைய வந்து போலி குதிரைகள்லாம் வந்து படை குதிரையோடு கலந்துருது அப்படிங்கிறதுனால குதிரைக்கு சூடு போடும் வழக்கத்தை வந்து அலாவுதீன் கில்ஜி வந்து கொண்டு வரார். அதே மாதிரி அலாவுதீன் கில்ஜி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரெகுலேஷன் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா படை வீரர்களுக்கெல்லாம் வந்து ஊதியமாக கொடுக்குறாரு. ஊதியமாக பணம் கொடுக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா மார்க்கெட்டையும் வந்து ஒழுங்காக வச்சுக்கிறார். அதனால் பொருட்கள்லாம் வந்து கரெக்டான விலையில் வந்து கிடைக்குது. பொருள்லாம் வந்து ஒழுங்காக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா கரெக்டாக விநியோகம் செய்கிறாங்களா அப்படிங்கிறதுக்காக ஒரு சஹானாயி மண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய அலுவலர்கள்லாம் வந்து நியமிக்கிறாரு. ஒவ்வொரு டைமும் அவரே என்ன பண்ணுறாருன்னா அந்த எடைக்கற்கள்லாம் சரியாக இருக்கா, வியாபாரிகள்லாம் ஒழுங்காக மக்களுக்கு பொருளை தராங்களா அப்படிங்கிறத வந்து அவர் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த சின்ன சிறு சிறு அடிமை சிறுவர்களை அனுப்பிச்சு பொருள்லாம் வாங்கி அவரே வந்து சுயமாக வந்து பரிசோதனை பண்ணுவார். இந்த அளவுக்கு வந்து அவர் நிர்வாக திறமை வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதே மாதிரி நில அளவை முறை, நில அளவை முறைக்கு யாரை வந்து நம்ம ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவோம்னா இடைக்கால இந்தியாவில் ஷெர்ஷா சூரிய சொல்லுவோம். அவருக்கெல்லாம் முன்னோடி யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அலாவுதீன் கில்ஜி தான். கரெக்டாக நில அளவை முறையை வகுக்கிறாரு. அதே மாதிரி நிலத்தில் வந்து கரெக்டான வரியை வந்து வசூல் பண்ணிடுறாரு. அதனால் வந்து அவருடைய நிர்வாகத்தில் வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா எந்த வந்து குறையுமே வந்து சொல்ல முடியாத அளவுக்கு கச்சிதமாக வந்து அவர் நிர்வாகம் பண்ணுறார்.
அவருடைய காலத்தில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம குதுப் மினாரோட பெரிய ஒரு மினாரை வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று போடுறாரு. ஆனால் அலாவுதீன் கில்ஜியோட போதாத நேரமோ என்னவோ அதுவும் வந்து பாதியிலே நிற்கும். அதே மாதிரி அலந்தர் தார்வாசா அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து அவர் வந்து அழகாக வந்து கட்டமைக்கிறார். அது இன்றைக்கும் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அவருடைய நகரம் வந்து பார்த்திங்கன்னா சிரி அப்படிங்கிற ஒரு நகரத்தை வந்து கட்டமைக்கிறாரு. அந்த சிரி கோட்டை இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பழுதடைஞ்சு கொஞ்சம் போயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து அலாவுதீன் கில்ஜி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சொசைட்டிக்கு வந்து கான்ட்ரிபியூஷனும் பண்ணியிருக்காரு. அவரை பற்றி வரலாற்றாசிரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, பஞ்சகாலத்தில் கூட ஒழுங்காக வந்து பொருள்லாம் வந்து விநியோகம் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? இன்றைக்கான கேள்வி பகுதிக்கு போகலாம். குதிரைக்கு சூடு போடும் முறையை கொண்டு வந்தவர் யார்? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவருடைய வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய 3 பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.